தேர்ஸ்டே ஈவினிங் எடுத்த விலாக் தாங்க இது. அன்னைக்கு வந்து ஒரு அஞ்சரை மணி போலயே கொஞ்சம் மேகம் மூட்டத்தோடு தான் இருந்துச்சு. ஆனால் காலம்பர நேரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயில் விட்டு விட்டு வந்தது. சரின்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாலு நாள் துணி வந்து துவைச்சு வந்து காய போட்டிருந்தேன் டெரஸ்ல எல்லாம். அதை வந்து காய போட்டு இன்னைக்கு எடுத்தாச்சு. ஆஹ் இன்னைக்கு வந்து மிச்ச கார்த்திகை இல்லைங்களா? ஆஹ் ஒரு சிலர் வந்து மிச்ச கார்த்திகைன்னு சொல்லுவோம், ஒரு சிலர் வந்து குப்பை கார்த்திகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் விளக்குகள்லாம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கு வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா மழை வந்தாச்சு. சரி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு அஞ்சு விளக்குகள் தான் எடுத்து வச்சிருந்தேங்க. ஏன்னா பேர் என்ன ஃபுல்லாக கவர் பண்ணி அந்த ஆயில்லாம் இந்த மாதிரி எடுத்து பண்ணிடலாம், அப்புறம் திருப்பி திருப்பி அந்த சின்ன சின்ன சுட்டிகள்ல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு விளக்குகள்ல மட்டும்தான் எல்லாத்தையும் சரி பண்ணி எடுத்து ஏற்றி விட்டுருந்தேன். ஒரு சின்ன விஷயத்த ஷேர் பண்ணிடுறேங்க. எப்போதுமே இந்த மிச்ச கார்த்திகையில வந்து ஒரு தீபம் வந்து அணையாம அந்த தீபம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆஹ் அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, எப்போதும் இந்த வீட்டுல வந்து தீபம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், வீடு நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் அது வந்து நான் எப்போதுமே வருஷம் வருஷம் அந்த மாதிரி தாங்க கொண்டு வருவேன். ஒரு சின்ன ஷேரிங் தான் இது. என்னால நேத்து முந்தானத்தை ஷேர் பண்ண முடியல. இன்னைக்கு நான் எடுத்துட்டு வந்து வைக்கும் போதுதான் இதை உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டப் வந்துச்சு, ஷேர் பண்ணிட்டேன். எப்போதுமே வந்து நான் தீபம்லாம் ஏற்றி சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தண்ணி சாப்பிட்டுட்டு தான் நெக்ஸ்ட் ஒர்க்குன்னு ஸ்டார்ட் பண்ணுவேன். அது வந்து எனக்கு ஸ்டார்டிங்லேருந்தே அந்த ஹேபிட் உண்டு. அப்படியே கொண்டு வந்துட்டாங்க, அதே மாதிரி மெத்தட்ஸ்லேயே வந்தாச்சு. ஸோ அப்படியே வந்தாச்சு. துணிமணிகள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெட் கவர்ஸ் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணி காய வச்சிருந்தேங்க. ஏன்னா அந்த கார்த்திகைக்காக எடுத்து துவைச்சு காய போட்டிருந்தேன். கொஞ்சம் மழையா இருந்தனால எல்லாம் காயலை. சரி இன்னைக்கு ஒரு நாள் தான் கொஞ்சம் வெயில் இருந்தது. சரி காலம்பர நேரத்துல எல்லா துணிகளையும் காய வச்சு கொண்டு வந்தாச்சு. எப்போதுமே வந்து துணிகள் வந்து நம்ம காய போட்டு எடுத்துட்டு வந்தோம்னா மடிக்கிறோம் இல்லைங்களா, அதை வந்து கை விரல்களால கொஞ்சம் நீவி விட்டு மடிக்கிற மாதிரி பாருங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அயனிங் லிஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா, அதாவது அயனிங் பண்ற துணிமணிகள்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே சுருக்கத்தோட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மடிச்சு வச்சிருப்போம். ஆஹ் பெரியவங்க சொல்லுவாங்கங்க, கழுத வாயிலிருந்து எடுத்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சுருக்கத்தோட தயவு செஞ்சு மடிச்சு வைக்காதீங்க, கொஞ்சம் நீவி விட்டே மடிச்சு வைங்க. ஏன்னா அயன் பண்ணும் போதும் நமக்கு அது அந்த சுருக்கம் எடுக்கிறதுக்கும் ஈஸியா இருக்கும், கரண்டும் சேவிங்ஸ் ஆகும்.